எங்கள் வீட்டில் இப்போ ரெண்டு டைரக்டர் இருக்காங்க. நீங்கள் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல அபூர்வ ராகங்களில் முத முதல்ல ஆக்ஷன்னு பாலச்சந்தர் சார் சொல்லி நடித்தவங்க.
ம் ம் ம்
இப்போ சௌந்தர்யா வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார்
அது சிரிச்சிட்டேனே, சீரியஸ் தான் சார், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
அது கோவம் வந்திருக்குமே அவங்களுக்கு, என்னப்பா டாடி what is this?
அது ஆக்சுவலி இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் டைரக்டராக வந்து நான் நினச்சி நினச்சி கூட நான் பார்க்கல, நினச்சி கூட பார்க்கல.
ஆ
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த அஃப்கோர்ஸ் அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு ஒன் இயர் கோர்ஸ் பண்ணாங்க. அது கோர்ஸ் பண்ண பிறகு அவங்க அவங்க மதர் டாட்டர்ஸ் நான் வந்து எப்பவுமே ரெண்டு பேருமே அதை இது பண்ணக்கூடாது. ஸோ அதில் வந்து ஆக்சுவலி அந்த ஆட்டிடியூட் வந்து அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு முதல்லயே வந்து இந்த பெயிண்டிங் this thing அதெல்லாம் இல்லாமல் அந்த சௌந்தர்யா அது வந்து கண்டுபிடிச்சாங்க.
ம்
ஸோ அவங்க வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டெஃபினெட்லி நான் வந்துட்டு the way actually she narrated script script sense எல்லாமே இல்லை எனக்கு வந்து நிஜமாக ஆச்சரியம், கான்ஃபிடன்ஸ் இருந்தது.
கான்ஃபிடென்ஸ்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் டைரக்டர் ஆகிறது வந்து எனக்கு ரொம்ப அதுக்கு ஆச்சரியம். But in fact will see.